தீராத மன உளைச்சல். தேவயானி மகள் அதிகாலையில் எடுத்த அந்த அதிர்ச்சி முடிவு, கலங்கிய குடும்பத்தினர்கள், ரசிகர்கள் மத்தியில இது மிகப்பெரிய ஒரு உச்சக்கட்ட சோகத்தை இப்போ ஏற்படுத்தியிருக்கு. நடிகை தேவயானிக்கு ரெண்டு மகள்கள் இருக்காங்க. அதுல மூத்த மகள் இனியா. ஸோ தேவயானியுடைய மூத்த மகள் இனியா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஜீ தமிழ் ஒளிபரப்பான சரிகமபா சீனியர் சீசன் ஃபைவ்ல ஒரு போட்டியாளராக கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு பாட்டு பாடுறது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தான் ஒரு டாக்டர் ஆகணும் அப்படிங்கிறது Devayani ஆசையும் கூட. ஆனால் அவங்க அப்பா ராஜகுமாரனுக்கு நடிகையாக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு ஆசை. Devayani அதெல்லாம் வேணாம், நம்ம பொண்ணை டாக்டர் ஆக்கலாம் அப்படின்னு தான் அவங்க ஆசைப்பட்டாங்க. ஆனால் இனியாவுக்கு பாட்டு பாடுறதுல விருப்பம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னதுனால இனியாவை ஒரு பாடகியாக மாற்றலாம் அப்படின்னு Devayani முடிவு பண்ணி அவங்கள அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கவும் வச்சாங்க. Devayani ஆசைப்பட்ட மாதிரியே இனியா பாடின நிறைய பாடல்கள் சமூக வலைத்தளங்களில் இன்னமும் கூட ட்ரெண்டிங்காக தான் போயிட்டுருக்கு. இந்த சரிகமபா சீனியர் சீசன் ஃபைவ்ல ஒவ்வொரு வாரமும் இனியாவுக்கு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும் போது கண்டிப்பாக இனியா ஒரு பாடகியாக மாறிட்டான் அப்படின்னு எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷம் அடைஞ்சாங்க. ஒவ்வொரு நாளும் அவங்க வீட்டில் சந்தோஷத்துக்கு அளவே இல்லாமல் போணுச்சு. ஆனால் அப்படி போயிட்டு இருந்த நேரத்தில் கடைசியாக கிராண்ட் டூ ஃபினாலே ரவுண்டு வரும்போது இனியாவால் செமிஃபைனலுக்கு உள்ளே போக முடியல. அதனால அவங்களால அங்கேயே அவங்களுடைய அந்த பாடகி அப்படிங்கிற பயணம் அப்படிங்கிறது முடிஞ்சு போச்சு. இனியா அந்த நேரத்தில் பயங்கரமாக ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா இனியாவை பொறுத்த வரைக்கும் எப்படி எங்கள் அம்மா எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் நடிகை Devayani ஒரு நடிகையாக Cinema வில் ஜொலிச்சாங்களோ அதே மாதிரி தான் நானும் எங்கள் அப்பாவுடைய பேரோ எங்கள் அம்மாவுடைய பேரோ பயன்படுத்தாமல் நானாவே போயிட்டு இதில் சாதிச்சு அதன் மூலிமா ஒரு பாடகியாக மாறிடணும் அப்படின்னு இனியா ஒரு வைராக்கியமாக செயல்பட்டாங்க. ஆனால் அது அவங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தலை. இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்காங்க. இப்படி இனியா ஒரு பாடகியா முன்னேறி போயிட்டு இருக்கும்போது ஒரு படத்துல இனியாவை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு ராஜகுமாரன்ட்ட வந்து ஒரு இயக்குனர் பேசியிருக்காரு. அப்போ Devayani அதெல்லாம் வேண்டாங்கன்னு சொல்லி எவ்வளோ மறுத்தாங்க. ஆனா ராஜகுமாரன் கேட்கல. ஸோ இனியாவை கமிட் பண்றதுக்கு இனியாவை கூப்பிட்டு அவங்கள்ட்டையும் பேசியிருக்காரு. அந்த இயக்குனர் கதையை சொன்ன உடனே இனியாவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுவும் ஒரு நடிகருடைய மகனுக்கு தான் இனியாவை நடிகையா மாற்ற போறாங்க. அதனால இனியாவும் உடனே சரி ஓகே நாம இதை பயன்படுத்திக்கலாமா அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த இயக்குனர் உங்களுடைய பாட்டு பாடுற திறமையை பார்த்தா நான் அவங்கள பார்க்கவே வந்தேன் அப்படின்னு சொன்ன வார்த்தை இது அப்போ நமக்காக கிடைச்ச வாய்ப்பு தான், வேற யாரும் நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணல அப்படிங்கிறனால இனியா அந்த படத்துக்கும் ஒத்துக்கிட்டாங்க. அப்படிதான் சரிகமா சீ சீசன் ஃபைவ்ல அவங்களால ஜெயிக்க முடியலனாலும் அந்த படம் இருக்கு, அந்த படத்தை வச்சு நீ கண்டிப்பா பெரிய ஆள் ஆயிடுவ அப்படின்னு இனியாவை அவங்க அம்மாவும் அப்பாவும் பயங்கரமா சப்போர்ட் பண்ணி அவங்கள அந்த சரிகமபால தோத்து போனப்போ அவங்க ஆறுதல் படுத்துனாங்க. இனியாவும் சரி ஓகே, அம்மா அப்பா சொல்ற மாதிரி நம்மளால இதுல இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வந்தோம், ஆனா நம்மளால ஜெயிக்க முடியல, பரவாயில்ல, நம்ம கிட்ட அடுத்த ஒரு வாய்ப்பு இருக்கு, நடிகையா நம்மளுடைய நடிப்பு திறமையா அதுல பயங்கரமா வெளிப்படுத்தணும்னா அது மூலியமா நாம சாதிச்சிடலாம் அப்படின்னு இனியா அவங்களும் அவங்களுடைய மனசை தேத்திக்கிட்டாங்க. அதன் பிறகு அந்த படத்துல நடிக்கிறதுக்கு தேவையான ஒரு சில நடிப்பு பயிற்சிகளையும் எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இப்போ அவங்க தோத்து போனதுக்கு அப்புறம் அந்த இயக்குனர் என்ன நினைச்சிட்டாரு அப்படின்னா, இவங்களை வைத்து நம்ம படம் பண்ணி அதுவும் ஃபிளாப் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு இனியாவை இந்த படத்துல நடிக்க வைக்க வேணாம் அப்படின்னு அவரு முடிவு பண்ணி அதை வந்து வீட்லயும் சொல்லிட்டாரு. அந்த நேரத்துல இனியாவால சுத்தமா ஏத்துக்கவே முடியல. பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுகவே ஆரம்பிச்சாங்க. இப்படி எனக்கு வந்த வாய்ப்பு எல்லாமே பறி போயிடுச்சு, நான் தோத்துட்டேன், இதுக்கு மேல நான் எதுக்காக இப்படி இருக்கணும், நான் என்னால இதுக்கப்புறம் எதுவும் சாதிக்கவே முடியாது, நான் ராசி இல்லாதவ அப்படி இப்படின்னு இனியா பயங்கரமா ஃபீல் பண்ணி நள்ளிரவுல தனது ரூம்ல கதவை மூடிக்கிட்டு ஒரு சில தவறான முடிவுகளை எடுத்ததா இணையத்துல செய்திகள் வெளியாகியிருக்கு. இது அவங்க குடும்பத்துல உச்சகட்ட அதிர்ச்சியும் சோகத்தையும் இப்போ ஏற்படுத்தியிருக்கு.